வணக்கம். ANNAM VEETU SAMAYALில் மாடி வீட்டு தோட்டத்தை பற்றி தான், மாடியில் இருக்கிற எங்கள் தோட்டத்தை பற்றி தான் பேச போகிறேன் இன்றைக்கி நான். இந்த பாருங்கள், நாங்கள் மாடி தோட்டத்தில் கத்திரி செடி, வெண்டைக்காய் செடி, முள்ளங்கி இதெல்லாம் போட்டிருக்கோம். தக்காளி செடி, பச்சை மிளகாய் எல்லாமே போட்டிருக்கோம். இது வந்து செடியை நான் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இதை பாருங்கள், முள்ளங்கி செடி இருக்குது. முள்ளங்கி வந்து நாங்கள் எடுத்துட்டோம். நாங்கள் ஒரு அரை கிலோ பக்கம் முள்ளங்கி செடி எடுத்தோம். அது வந்து நாங்கள் கீரையை வந்து பொரியல் பண்ணினேன். அதை உங்களுக்கு இதோட இணைச்சி வீடியோவாக போடுறேன். முள்ளங்கி விளைஞ்சிருக்கு. கத்திரிக்காய் அப்புறம் கத்திரிக்காய் ஒரு அரை கிலோ எடுத்தோம். கொத்தவரங்காய் செடி இந்த மழைக்கு எல்லாம் சீக்கு விழுந்த மாதிரி ஒரு மாதிரி நை நைன்னு இருந்ததுங்க. பாவக்காய் கொடி மேலே ஏறிக்கிட்டு இருக்குது. அவரை கொடி, புளிச்சக்கீரைங்க. இது வந்து தக்காளி செடி. தக்காளி செடி இப்போ வெயில் அடிக்கும் கொஞ்சம் தெளிஞ்சு எல்லாம் நல்லா வராங்க. இனிமேல் தான் காய் காய்ப்பாங்க. பச்சை மிளகா செடி பாருங்கள், பச்சை மிளகா செடியும் அப்படி தான் பூ பூத்துருக்காங்க இப்போ தான். இது வந்து சாமந்தி செடி, பச்சை மிளகா செடி, கனகாம்பரம் செடியெல்லாம் ஒன்றா வச்சுருக்காங்க. இது முருங்கைக்கீரைங்க. நாங்கள் கட்டு வச்சு முருங்கை கட்டையை கட் பண்ணி கொண்டு வந்து பதியம் போட்டு வச்சோம். இது வந்து முருங்கை மரம் வளர்ந்துருக்கு. காய் வந்து காய்ச்சிருக்குங்க. ஒரு 2க்கு 3 காய் காய்ச்சிருக்கு. இனிமேல் காய்க்கிறதா நிறையா காய்க்கும். துளசி இருக்குது. துளசி வந்து ராமர் துளசி, லட்சுமி துளசின்னு 2 துளசியும் இருக்குது. இந்த கருணைக்கிழங்கு முளைஞ்சி வந்திருக்குங்க. இது வந்து லெமன் கிராஸ் செடி. இது வந்து ராமர் துளசி, ராமர் துளசி, லட்சுமி துளசி இருக்காங்க. பாருங்கள், முள்ளங்கி வந்து நாங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணுறோம். பாருங்கள், முள்ளங்கி எப்படி விழுந்திருக்கு பாருங்கள். தொட்டியில் வச்சது தான். கத்தாழைங்க இது. கத்தாழை செடி, வெண்டைக்காய் செடி. வெண்டைக்காயெல்லாம் காய்ச்சது கொஞ்சம், அதனால் நாங்கள் மேலே வந்து கட் பண்ணி விட்டுருக்கோம். கருவேப்பிலை கன்று, வெண்டைக்காய் செடி பூ பூத்துருக்கு. இதாங்க எங்கள் மாடி வீட்டு தோட்டம், மாடியில் உள்ள தோட்டம். நாங்கள் இன்சுலின் செடி வச்சுருக்கோம். கீழாநெல்லி முளைஞ்சிருக்கு பாருங்கள் நிறையா. கீழாநெல்லி வந்து மஞ்சக்காமாலைக்கு ரொம்ப நல்லது. முள்ளங்கி பாருங்கள், இது முள்ளங்கி விளைஞ்சிருக்கு. அதனால் நான் இதை வந்து பிடுங்கிடுறேன்.
முள்ளங்கி கீரையை வந்து சமைச்சு சாப்பிட்றது ரொம்ப உடம்புக்கு நல்லது. கிட்னி ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணும். ஜீரண கோளாறு இருந்தால் சரிப்படுத்திடும். மற்றும் முள்ளங்கி கீரையில் வந்து எல்லா சத்தும் இருக்குதுங்க. அதனால் முள்ளங்கி கீரை சமைச்சு சாப்பிட்லாம். பெண்களுக்கு கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது முள்ளங்கி கீரை. முள்ளங்கி கீரை பொரியல் நம்ம வாங்கினோம்னா முள்ளங்கி மட்டும் சமைச்சிட்டு கீரையை தூக்கி போடாமல் அந்த கீரையையும் நம்ம பொரியல் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அந்த கீரை வந்து எப்படி பொரியல் பண்ணுறதுங்கிறத நான் இதோட போட்டிருக்கேன் பாருங்கள். பொரியல் பண்ணி சாப்பிட்லாம் கீரையை. முள்ளங்கி கீரையை நல்லா ருசியாக இருக்கும். இந்த கல் இருக்குன்னு சொல்லுவாங்க, இந்த நீரிழிவு வியாதிக்காரவங்க, அப்புறம் வந்து கல் இருக்கவங்க, இவங்கெல்லாம் சாப்பிட்டோம்னா அந்த ஸ்டோனுங்கிற அந்த கல் வந்து நீர் குழாயில் இருக்கிற கல் வந்து கரைஞ்சி போயிருங்க வந்துட்டு. இதில் கீரையிலையும் நிறைஞ்ச சத்துக்கள் இருக்குது. அதையும் நம்ம வந்து அடிக்கடி சேர்த்துக்கிட்டு வந்தோம்னா முள்ளங்கி கீரையை அந்த கோளாறு நீங்கிரும். இங்கே பாருங்கள், டேபிள் ரோஸ் இருக்குது, ரெய்னி பூ இருக்குது. பிரண்டை இப்போ தான் துளுத்து வருதுங்க மழைக்கு. பாருங்க, கொஞ்சம் முருங்கைக்கீரை சூப்பு வைக்கலான்ட்டு முருங்கைக்கீரை, முள்ளங்கி கீரை, முள்ளங்கி இதெல்லாம் பறிச்சிருக்கோம். அது பசலைக்கீரை, அவரைக்கொடி வந்து மேலே பந்தலில் படர்ந்துருக்குதுங்க. இதெல்லாம் இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணின வெஜிடபிள்ஸு. நான் வந்து முள்ளங்கி கீரை எப்படி பண்ணலாங்கிறது பார்க்குறேன் பாருங்கள். கிழங்கை கட் பண்ணி எடுத்துட்டு கீரையை வச்சுருக்கேன். கீரை வந்து கீரையோடு நம்ம வெங்காயம், காஞ்ச மிளகாய் இல்லைன்னா பச்சை மிளகாய், சிறிதளவு தேங்காய், இதை மட்டும் வச்சு நம்ம முள்ளங்கி கீரை பொரியல் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. முள்ளங்கி கீரையை இந்த மாதிரி நல்லா பொடிசாக அரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து காஞ்ச மிளகா பொடிசாக, காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுக்கிட்டு வெங்காயம், ஒரு வெங்காயம் நான் பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போது தாய்ச்சியில் கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் காஞ்ச மிளகாலாம் போட்டு வதக்கிட்டு இந்த கீரையை போட்டு வதக்கி தேங்காய் பூ துருவின பூவை போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வேக விட்டு இறக்கி வைக்க வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான வேலை தான் முள்ளங்கி கீரை பொரியல்.